வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குட்டத்துப்பட்டி போகர் சித்த வைத்தியர் சாலையில் தாங்க இருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இயங்கிட்டு இருக்கு. வாதத்துக்கு மட்டும் அல்லாது பிற மருந்துகளும் வந்து மருத்துவத்துக்கும் வந்து மருந்துகள் கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் தகவலை வந்து நம்ம அந்தோனியர் ஐயாட்ட வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மக்களே. இப்போ நம்ம வந்து குட்டத்துப்பட்டி போகர் சித்த வைத்திய சாலையில் தான் இருக்கோம். மருத்துவர் ஐயா அந்தோனி ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. இங்கே என்ன மாதிரியான மருத்துவம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரடி ஐயாவிட்டே கேட்டுக்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ நம்ம மருத்துவம் வந்து எத்தனை வருஷங்களா இங்கே செயல்பட்டு இருக்குங்க?
நம்ம வந்து ஒரு 100 ஆண்டு காலமாக வந்துட்டு மருத்துவம் வந்து பண்ணிகிட்ருக்கோம்.
சரிங்க.
இப்போது என்னுடைய காலத்தில் வந்து 26வது வருஷத்தில் வந்து மருத்துவத்தை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மூட்டு தேய்மானம், முடக்குவாதம், பக்கவாதம், நடுக்குவாதம், அதுக்கப்புறம் வந்து கண் சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து தண்டுவட பிரச்சனை, இப்போ L4 L5 cervical compression இந்த மாதிரி வந்துட்டு பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தீராத குடற்புண், அதுக்கப்புறம் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், வீசிங், ஆஸ்துமா, அதுக்கப்புறம் நாசல் பாலிஸ், மூக்கில் சத வளர்ச்சி, அதுக்கப்புறம் சைனசிட்டிஸ், அதுக்கப்புறம் எலும்பு முறிவுகள், அந்த மாதிரியான மருத்துவங்களெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் இரத்த குழாய் அடைப்புகள், இதயத்தில் அடைப்பு, கொழுப்பு கட்டி, இப்போ ஃபேட்டி லிவர், இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து ஹைட்ரோசெல், விரை வீக்கம், அப்புறம் வந்து குடல் இறக்கம், அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து நம்ம மருத்துவம் பண்ணியிருக்கோம். வெரிகோஸ் வெயினுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து மருத்துவத்தை கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு உடம்புல வரக்கூடிய அனைத்து விதமான வலிகளுக்கும் வந்துட்டு தீர்வு வந்து கொடுத்துட்ருக்கோம்.
இருக்காங்க.
நமக்கு வந்து உலக அளவில் வந்து மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஆஸ்திரேலியாவிலேருந்து வராங்க, அமெரிக்காவிலேருந்து வர்றாங்க, கனடா, ஃப்ரான்ஸ், அதுக்கப்புறம் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், துபாய், இந்த மாதிரி வந்து வேர்ல்டு ஃபுல்லாக வந்துட்டு மக்கள் வந்துட்டு மடகாஸ்கர், இந்தோனேஷியா, இந்த மாதிரி வந்து பல நாடுகள்லேருந்தும் வர்றாங்க. இந்த நாட்டில் வந்து பல மாநிலங்கள்லேருந்தும் வந்துட்டு நம்மள்ட்ட வந்து மருத்துவத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள பல பகுதிகளில் இருந்தும் வந்துட்டு மருத்துவத்தை வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் வந்து தமிழ் புரியுதோ அதில் பல மக்களும் வந்துட்டு நம்மகிட்ட வந்து மருத்துவத்தை எடுத்து குணமாகி போயிட்டுருக்காங்க.
அதிகப்படியாக என்ன நோய்க்கான மருத்துவத்துக்கு வந்து
அதிகமாக வந்து மூட்டு தேய்மானம், தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள், இதயத்தில் அடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்காக தான் அதிகமாக வருவோம். பக்கவாதம்,
இப்போ வெளிப்பூச்சு மருந்துகளாக கொடுக்குறீங்களா இல்லை இன்டேக்
உள் மருந்துகளும் கொடுப்போம், வெளிப்பூச்சி மருந்தும் கொடுப்போம், வெளிப்புற மருத்துவமும் பண்ணித்தரோம்.
நோய்க்கு தகுந்த மாதிரி மருத்துவம்?
நோய்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒருத்தருக்கு ஒரு வாரம் மருத்துவம், ஒருத்தருக்கு 15 நாள் மருத்துவம், ஒருத்தருக்கு 21 நாள் மருத்துவம், ஒருத்தருக்கு வந்து 6 மாத மருத்துவம், 9 மாத மருத்துவம். இப்போ ஆட்டிசம் குழந்தைகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு 6 மாதத்துலேருந்து 10 மாதம் வரைக்கும் வந்துட்டு மருத்துவம் தேவைப்படும். அதுக்கு அது ஆளுக்கு ஏற்ற மாதிரி வந்து மருத்துவம் கொடுக்கும்.
ஓகேங்க. இப்போ இங்கே வெளியிருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு தங்குற வசதியெல்லாம் என்ன மாதிரி?
அவங்களுக்கு தங்குவதற்காக வந்து குளிர்சாதன அறைகளும் இருக்குது. இப்போ குளிர்சாதன அறைகள் இல்லாமல் இருக்குது, சாதாரண அறைகளும் இருக்குது. அவங்களுக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து மருத்துவத்தை எடுத்துக்கலாம்.
மருத்துவம் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க வந்து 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 போயிட்டு இருக்க முடியாது. ஸோ பிற மாநிலத்திலிருந்து வர்றவங்களுக்கும் சரி, இப்போ பிற இடங்கள்லேருந்து வர்றவங்களுக்கும் சரி, இங்கே தங்குற வசதி வந்து ரெண்டு பக்கமும் அவங்களே வந்து பில்டிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மினிமம் காஸ்ட்டில் தான் வந்து இங்கே செயல்படுது. ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் இருக்குது. வாங்க நம்ம அந்த இடத்த பார்ப்போம். நம்ம இப்போ வந்து அந்த இடத்த வந்து பார்க்க போகிறோம். அங்கே என்ன மாதிரியான மருத்துவ முறைகள் கொடுக்குறாங்க, தொடு வருமமா இல்லை வந்து ஆயில் மசாஜ் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம நேராக போய் பார்க்கலாம். இப்போ இந்த இடம் தான் வந்து இந்த ஆயில் மசாஜ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற வந்து இடம். இந்த பக்கம் வந்து ஆண்களுக்கான மருத்துவம் நடக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான மருத்துவம் நடக்குது. பெண்களுக்கு தனியாக பெண்களே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க, ஆண்களுக்கு ஆண்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஐயா உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கய்யா?
ஐயா.
முட்டி வலி. இப்போ வந்து மசாஜ், ஆயில் மசாஜ் பண்ணியிருக்காங்களா?
இப்போ போட்டிருக்கு.
சரி, இப்போ இது மேலே வந்து மருந்து பூசியிருக்காங்க.
மருந்து பூசி 10 போட்டிருக்கு.
இப்போ நீங்கள் வந்து எத்தனை நாள் ஆகுதுங்கய்யா?
10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுது. நீங்கள் வந்தப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது?
கொஞ்சம் பரவாயில்ல இப்போ.
பரவாயில்ல. இப்போ எந்திரிச்சு நடக்க முடியுதுங்களா உங்களால்?
நடக்கலாம், கொஞ்சம் காலை நொடிச்சு நடக்கலாம். ஒரு கால் நல்லா இருக்குது, ஒரு கால் கொஞ்சம் வலிக்குது.
Right, okay. இடுப்பு வலி எந்திரிச்சு நடக்க முடிஞ்சதா முன்னாடி?
ஆமாம் சார். இப்போ முடியுது சார்.
இப்போ நீங்கள் வந்தப்போ எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்குது?
வரும்போது முடியலை தான் வந்தேன் சார்.
சரிங்க, சரி.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சார்.
இப்போ ஆயில் மசாஜ் பண்ணுறாங்க. வேறு மருத்துவம் வேறு என்ன உங்களுக்கு கொடுக்குறாங்க?
ஆயில் டானிக்கு மாதிரி மருந்து கொடுத்துருக்காங்க சார்.
சாப்பிட்றதுக்கான மருத்துவமும் கொடுக்குறாங்க.
ஆமாம், கொடுத்துருக்காங்க.
மேலே வெளிப்பூச்சாவும் மருந்து, உள்ளே சாப்பிட்றதுக்கும் மருந்து.
ஆமாம் சார்.
பத்திய சாப்பாடு தான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
உங்களுக்கு நல்லா இருக்குங்களா? எந்த மாதிரி இருக்குது?
நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு சார்.
சரிங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாதத்தில் வந்து அந்த புள்ளிகளை இயக்கிறதுக்கான கருவிகளை வச்சு, இந்த மாதிரி கருவிகளை வச்சு இயக்கிறதுக்கான வேலைகளை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது, நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அது தேட்டரில் வேலை பார்க்குற
சரி.
செக்கிங்கு ரவுண்ட்ஸு இதுக்காக நாங்கள் போகிறோம்.
ஆ சரி.
அது இந்த கால் இந்த இடம் ரொம்ப வலிக்குது இதுன்ட்டு, சரி அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து நம்மளுக்கு பார்ப்போம், அது நல்ல பெனிஃபிட்டு கிடைக்குன்னு சொல்லி நம்ம இங்கே வந்திருக்கோம்.
வலிக்கு. ஆ சரி.
இப்போ பண்ணோன்னு எங்களுக்கு கொஞ்சம் இது நல்லா இருக்குது. அந்த கால் வலி இல்லாமல் இப்போ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது பண்ணோட்டு எங்களுக்கு ரொம்ப இது பண்ணி பிடிச்சிருக்கு. இந்த ட்ரீட்மெண்ட்டு நல்லா பிடிச்சிருக்கு.
ம்.
இப்போ பரவாயில்ல, நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுறேன்.
கால் வலி எல்லாமே சரியாகுது.
எனக்கு இது கிடைக்குமா நான் ரொம்ப வருத்தமாக கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
இப்போ இது கிடச்சிருக்கு. இது இப்போ முன்னே பரவாயில்ல, இப்போ பரவாயில்ல.
முன்ன இருந்ததுக்கு இப்போ நல்லா இருக்கு இல்லையா?
இப்போ கால் நல்லா பெயின் எதுவும் இல்லாமல் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
ஸோ இந்த மாதிரி தான் வந்து வர்ம புள்ளிகளை இயக்கி, அதாவது மூலிகை எண்ணெய்களை கொண்டு வர்ம புள்ளிகளை வந்து இயக்கி செயல்பட வைக்கிறாங்க. ஸோ அது மட்டும் அல்ல, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூலிகைகளே வந்து உணவாக வந்து கொடுக்குறாங்க. பத்திய உணவுகள் கொடுக்குறாங்க. இன்டேக் எடுத்துக்கிறதுக்காக மூலிகை மருந்துகளும் தொடர்ச்சியாக வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதிகபட்சம் வந்து ஒரு 10 நாள் 15 நாள்லேயே வந்து பிரச்சனைன்னு சொல்லி வர்றவங்களுக்கு வந்து முழு நிவாரணம் கிடைக்குது. இங்கே வைத்தியம் எடுக்கிறவங்களுக்கு வந்து இயற்கையான முறையில் வந்து உணவுகள். இது என்ன பயிருங்கம்மா? கொள்ளு பயிர். கொள்ளு பயிர் கொள்ளு பயிர் கொள்ளு பயிர் வந்து உணவாக கொடுக்குறாங்க. இது இந்த மாதிரி இயற்கை உணவுகளை எடுத்துக்கிறப்போ வந்து உடல் வந்து வலிமை பெறதுக்காக வந்து இந்த மாதிரி உணவுகள் கொடுக்குறாங்க. இருந்து வரீங்கம்மா?
நாங்கள் பெங்களூர்லேருந்து வரோம்.
பெங்களூர்லேருந்து வரீங்க. தம்பிக்கு என்ன பிரச்சனை?
கண்ணு பார்வை தெரியாது, கொஞ்சம் நடக்க மாட்டார், மூளை வளர்ச்சி இல்லை, பேச மாட்டார்.
பார்வை தெரியாது, நடக்க மாட்டார். சரிங்க. இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ நாள் ஆகுதுங்கம்மா?
நேற்றுக்கு தான்
நேற்று தான் வந்திருக்கீங்க. இப்போ தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்க.
பார்த்து
ஸோ தம்பி வந்து சின்ன வயசுல இருந்து பிறந்ததுலேருந்தே அந்த மாதிரி பிரச்சனையில் இருக்காங்க. நேற்று தான் வந்து இவங்க வந்திருக்காங்களாமா. ஸோ ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. எத்தனை நாள் வரைய ட்ரீட்மெண்ட் பார்க்க சொல்லியிருக்காங்கம்மா?
அவங்க வந்து ஒரு வருஷமா பார்க்க சொல்லிக்கிறாங்க. 1.5 வருஷம் ஆகுன்றாங்க.
சரிங்க.
1.5 லட்ச ரூபா கேட்குறாரு. எங்கள்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை ஐயா.
சரி. ம்.
அதனால இப்போ பணம் இல்லைன்றதுக்காக இன்னைக்கு நைட்டு போயிடுவோம்.
அப்படிங்களா? சரி, சரியாயிடும். நல்லா தொடர்ந்து வாங்க, நல்லபடியாக வாங்க. பேகூர்ல இருக்கீங்க. பெங்களூர்ல பேகூர் இருக்கீங்க. இப்போ தம்பிக்கு என்ன வயசு ஆகுதுங்கம்மா? 15 வயசு ஆகுது. இப்போ இவங்களுக்கு வந்து இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்காக அவங்க நேற்று தான் வந்திருக்காங்க. இவர் பிறந்ததுல இருந்தே பிறவியில இருந்தே இந்த மாதிரியான பிரச்சனையில இருக்காரு. கண் பார்வை வேற தெரியாதாம்மா. ஸோ வயது என்ன ஆகுதுங்கம்மா?
ஒயரெல்லாம்
வயசு என்ன ஆகுதுங்க?
15 15.
15 வயசு ஆகுது. இப்போ இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செலவு வந்து 1.5 லட்ச ரூபா வரைய செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. நல்ல உள்ளங்கள் இவங்களுக்கு வந்து சேவை மனப்பான்மையிலிருந்து யாராவது உதவி செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பரை நாங்கள் உள்ள கொடுக்குறோம். நீங்கள் அவங்கள்ட்ட நேரடியாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் வந்து குட்டத்துப்பட்டி போகர் வைத்தியர் சாலை. மருத்துவர் ஐயா வந்து அந்தோணி அவர்கள். இவங்கள்ட்ட தான் வந்து இவங்க ட்ரீட்மெண்ட் வந்திருக்காங்க. பொருளாதார வசதி இல்லாதனால இவங்களுக்கு மேற்கொண்டு சிகிச்சை வந்து செய்யறதுக்கு வசதி இல்லை. ஸோ நல்ல உள்ளம் கொண்ட யாராவது வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களுடைய கான்டாக்ட் நம்பரை நாங்கள் உள்ள டிஸ்பிளேல கொடுக்குறோம். நேரடியாக அவங்கள்ட்ட வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு உதவி செய்யலாம். அண்ணன் வந்து கிருஷ்ணகிரியிலேருந்து வந்திருக்காங்க. வந்து 7 நாள் ஆகுதான். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்ததுன்னு?
இமை வாதம்.
இமைவாதம். ஸோ நீ வந்தப்போ வந்து எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு நீங்க ஃபீல் பண்றீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கு.
கொஞ்சம் பெட்டரா இருக்கு. முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்குங்கிறீங்க. மருத்துவ முறைகள்லாம் உங்களுக்கு பரவாயில்லைங்க.
ஆ, பரவாயில்ல, நல்லா கொடுத்துட்டு.
காஞ்சிபுரம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி இங்க வந்திருந்தீங்க?
தூரத்து பார்வை கண்ணுக்காக வந்தேன்.
தூரத்து பார்வைக்காக வந்திருந்தீங்க. இப்போ நீங்க வந்து எவ்வளவு நாள் ஆகுது மருத்துவம் எடுத்துக்கிட்டு? எவ்வளவு நாள் ஆகுது?
மருத்துவ டைம் வந்து 12 நாள், இன்னைக்கு 8வது நாள்.
சரிங்க, 8வது நாள். இப்போ முன்ன இருந்ததுக்கு நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
ஒரு 20% இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
20% வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
இன்னும் 15 நாளுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு 50% மேலே இம்ப்ரூவ் ஆகும். எனக்கு மருந்து வந்து ஒரு மாதம் கொடுத்துருக்காங்க.
ஒரு மாசம் கொடுத்துருக்காங்க.
இந்த 1 மந்த்தில் கம்ப்ளீட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி எல்லாமே வந்து சாப்பிட்றதா இன்டேக் எடுத்துக்கிற மாதிரியா இல்லை வெளி மருந்து ட்ராப்ஸ் இருக்கு, மருந்து இருக்கு?
ட்ராப்ஸும் இருக்குது, மருந்து இருக்குது. காலையில் ஒரு ட்ராப்ஸு, சாயங்காலம் ஒரு நைட் ஒரு ட்ராப்ஸு, சாயங்காலம் இங்கே ஒரு ட்ராப்ஸ் ஊற்றுவாங்க.
சரிங்க.
மொத்தம் ஒரு நாளைக்கு 3 ட்ராப்ஸ்.
ஓகே. இப்போ நீங்கள் வந்து 8 நாள்ல எந்த மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கு வந்ததில் எந்த அளவுக்கு மன திருப்தி இருக்கு?
திருப்தி நல்லா தான், அதான் நல்லா இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது இல்லையா நமக்கு, அதனால நல்லா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. ஓகே.
Thank you.
சரிங்க.
நான் முட்டு வலி தான் வந்தேன்.
சரிங்க.
எல்லாம் வந்து இதாயிடுச்சு.
இப்போ எப்படி இருக்குங்க ஐயா?
நல்லா இருக்கு, பரவாயில்ல பரவாயில்ல.
நல்லா இருக்கு. எந்திரிச்சு நடக்க முடியுது.
நடக்கும்போது அதெல்லாம் வந்து ரெகுலர் எப்பவும் போல நடந்துட்டு தான் செய்வேன்.
நடப்பீங்க. ஆனா முட்டி வலி மட்டும் இருந்தது.
முட்டு வலி இருந்தது,
இப்போ இந்த 8 நாள் அந்த மருத்துவம் எடுத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்குங்க ஐயா?
பரவாயில்ல, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு.
கிளியர் ஆயிடுச்சு.
இன்னைக்கு கூட போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
Super super.
ஆனால் வந்து அது ட்ரீட்மெண்ட் 15 நாள் போட்டதுனால பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை.
அது தொடர்ந்து பார்த்து முடிச்சுட்டு நல்லது நல்லதுங்க.
நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை.
நீங்க நத்தம் கோயில் பட்டிங்களா இல்ல அதுக்கு சாத்தூர் கோயில் பட்டி?
அதனால இல்லை, நான் சாத்தூர் கோயில். ஆமாம்.
சந்தோஷம்.
ஏன்னா இது
இப்போ உங்க கூட நீங்க மட்டும் தான் இருக்கீங்களா? உங்க கூட வந்தவங்க அம்மா இருக்காங்க, ஒய்ஃப் அம்மா இருக்காங்க.
ஒய்ஃப் இருக்கு.
சரிங்க.
ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து துணியை துவைக்க செய்ய ஆள் வேணும்ல, அதுக்காக வேண்டி.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா கிளியர் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி, கிளியரா இருக்கு. சரிங்க.
ஏன்னா முட்டு வேதனைக்காக தான் வந்தேன்.
வந்தது.
ஆமாம், முட்டு வேதனை, பாதம் வந்து இதாக இருக்குது. இவங்க சொன்னாங்க வந்து பாதத்தில் உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் ஸ்லோவாக போகுது, அதனால கொஞ்சம் டிலே ஆகும், அதை பற்றி நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், நீங்கள் ட்ரீட்மெண்ட் எல்லாம் எனக்கு ரொம்ப
ம். ஸ்லோவா இருக்கு. ம். இப்போ முன்ன இருந்ததுக்கு நல்ல கியூர் இருக்கு. சரி சரிங்க, நன்றிங்க.
நன்றி.
அண்ணே நாங்க வரும்போதே வந்து அண்ணனை என்ட்ரன்ஸ்லயே நாங்க பார்த்துட்டோம். அண்ணன் வந்து இங்க ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 4-5 நாளா எடுத்துட்டு இருக்காங்க. பிகினிங் ஸ்டேஜ்லயே வந்து அண்ணன் வந்துட்டாங்க. உங்களுக்கு முட்டி வலி அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்காக தான் வந்திருக்காங்க. இவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்காரு.
தூத்துக்குடி.
கட்டட வேலை செய்யக்கூடியவர். முட்டி வலி அப்படி அதிகமா இருந்ததுனால ஆரம்பத்திலே கவனிச்சு வந்ததுனால இப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போதே வந்து ஓரளவுக்கு வந்து நல்ல கியூர் கிடைச்சிருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அந்த 2-3 நாள்லயே வந்து நல்ல கியூர் கிடைச்சிருக்கு. எப்படி ஃபீல் பண்றீங்கண்ணே?
இல்லை, நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் வந்தோம்.
சரிங்க.
வந்ததுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குது.
இம்ப்ரூவ்மெண்ட்.
நல்லா இருக்கு.
அண்ணே வந்து யூடியூப் சேனல்ல தான் வந்து இந்த வீடியோ பார்த்து வந்திருக்காங்க. இன்னைக்கு அவர் வந்ததுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் அவருக்கு கிடைச்சிருக்கு.
ஆமாம், இப்போ வந்து
இங்க செலவுகள்லாம் எந்த மாதிரிண்ணே இருக்கு? உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரி இருக்கா?
செலவு நான் ரொம்ப அதிகமாக வரும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
சரி.
ஆனால் அந்த அளவுக்கு இல்லை.
இல்ல.
ஆமாம், கொஞ்சம்
உங்களுக்கு எவ்வளவு வந்து செலவு ஒரு நாளைக்கு வந்து வருது?
அதாவது இப்போ எனக்கு ஒரு 15 நாளைக்கு தான் மருந்து மாத்திரை கொடுத்துருக்காங்க.
மருந்து மாத்திரை கொடுத்துருக்காங்க.
ஆமாம், ஒரு 16,000 ரூபா சொல்லியிருக்காங்க. எல்லாமே எல்லா செலவும் சேர்த்து எல்லாமே.
ம்.
ஆமாம்,
மிக கம்மியான முறையில தான் வந்து மருத்துவம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. செலவுகள் வந்து அதிகம் வராது. இந்த இடத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளி மாநிலங்கள்ல இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் வந்திருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூர்ல இருந்து கூட வந்திருந்தாங்க.
அதாவது அப்புறம் மலேசியா இதில், ஆமாம், யாழ்ப்பாணத்துல வந்துருக்காங்க.
யாழ்ப்பாணத்துல இருந்து வந்தவங்க எல்லாம் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இவங்கெல்லாம் வந்து யூடியூப்ல இருந்தும் இன்ஸ்டாகிராம்ல இருந்தும் வந்து இந்த வீடியோஸை, அதாவது போகர் வைத்தியசாலை அந்தோனியர் ஐயாவுடைய மருத்துவ வீடியோக்களை பார்த்து வந்து இங்க வந்து முறையான மருத்துவம் எடுத்து பயன்பெற்றுட்டு போயிருக்காங்க. நீண்ட நாட்களா வந்து மருந்து எடுக்க தேவையில்லைங்க. ஒரு 10 நாள் 15 நாள், அதாவது நோய்க்கு தகுந்த மாதிரியான மருத்துவத்தை வந்து அவங்களே வந்து இங்க சொல்லிடுறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10-15 நாள் எடுத்தாலே வந்து சரியாகிறவங்களுக்கும் இருக்கு.
அதிகமாக இருக்குன்னு ஒரு மாதம் தன்மை பொறுத்து
அப்போ நோயோடைய தன்மையை பொறுத்து ஒரு மாதமோ 2 மாதமோ வந்து தொடர் மருத்துவம் எடுத்துக்கிறதுக்கு ஒரு வாரம் தான் சொல்லியிருக்காங்க.
எனக்கு ஒரு வாரம் தான் சொன்னாங்க.
ஸோ அந்த மாதிரி குறுகிய காலத்துல வந்து வரக்கூடிய பிரச்சனையில வந்து தீர்வு கொடுத்து அனுப்பிச்சு விடுறாங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி வாதம் சார்ந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, பல வகையான மருத்துவத்துக்கு வந்து இங்க ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அதிகப்படியாக வந்து வாதம் சார்ந்த பிரச்சனைக்கு இங்க மருத்துவம் வந்து தொடர் சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க நேரா வந்து பயன்பெறலாம். இப்ப அண்ணன் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இங்க யூடியூப் பார்த்து வந்தீங்களா?
இல்லை, நான் இந்த ஃபேமிலி இங்கே இருக்குது.
ஃபேமிலி இங்க இருக்காங்க, அதனால தெரிஞ்சு வந்திருக்கீங்க. இப்ப நேற்று தான் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து உள்ள ஜாயின் பண்ணியிருக்கீங்க. சரிங்க, எப்படி இங்க ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கு?
ட்ரீட்மெண்ட் நல்லா இருக்குது. நேற்று வந்தேன் நான்.
சரிங்க,
கொஞ்சம் எனக்கு அது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிற மாதிரி இருக்குது.
இருக்கு. இப்ப நான் இவர்கிட்ட பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம தமிழ்ல பேசிட்டு இந்த யாழ்ப்பாண தமிழை கேட்கிறப்போ ஒரு சந்தோஷம் இருக்கு, மனதுக்கு ஒரு நிறைவு. ஸோ அண்ணன் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, ஒரு பரிபூர்ண குணமடையணும்னு சொல்லிட்டு இறைவனை வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சரியாயிடுங்கய்யா.
கட்டாயம் அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கோம்.
வந்திருக்கு. சரிங்க அம்மா, வணக்கங்கம்மா.
சரி.
வணக்கம் சார்.
இப்போ இது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கம்மா?
இது வந்து ஒத்தனை வைக்கிறதுக்கு மூலிகை தலையிலேருந்து செல்லம் மூலிகை தழை போட்டு ஒத்தனை வைப்போம்.
ம்.
முட்டி வலி, முழங்காந்து இடுப்பு வலி எல்லாத்துக்கும் ஒத்தனை வைப்போம்.
சரிங்கம்மா. ஆ. ம். ம்.
பக்கவாதத்துக்கு
அந்த ஆயில் ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நம்ம இது ஒத்தடம் பண்ணுறதுக்கா?
ஆயில் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் இதை ஒத்தனை வச்சு ஆயில் ஒத்தனை வைப்போம்.
சரிங்க. சரிங்க. ஆ. இப்போ எண்ணெய்கள் எல்லாமே வந்து இங்கேயே காய்ச்சிடுறதுங்களா?
இங்கே ரெடி பண்ணிடுவோம்.
நம்மளே ரெடி பண்ணிடுறது. சாப்பிட்ற மருத்துவத்திலேருந்து எல்லாமே எல்லா மருந்துகளும் இங்கேயே ரெடி பண்ணிடுறது.
எண்ணெய் எல்லாமே இங்கே ரெடி பண்ணிடுவோம்.
ம். இப்போ இதை வச்சு தான் ஒத்தடம் கொடுக்குறது ஏங்கம்மா?
இதை வச்சுட்டே ஒத்தனை
இப்போ அதில் வந்து வறுத்து எடுத்து அந்த மூலிகையை வந்து இதுக்குள்ளே போட்டு எண்ணெய் தடவணுமா அதில்?
போட்டு இல்லை
ஆ.
எல்லாமே இதில்
எண்ணெய் இதுலையே ஊற்றி எண்ணெய் மற்ற பொருளுகள்லாம் அவங்க கொடுத்துருவாங்க.
சரிங்க சரிங்க.
நாங்கள் போட்டு ஒத்தனை வச்சுருவோம்.
ரைட்.
ஆயில் ஊற்றிட்டே
ஸோ வலி இருக்கிற இடத்துல இதை வச்சோம்னா வலி இருக்காது.
வலி இருக்கிற இடத்துல அந்த எந்த இடத்துல அவங்க பார்க்குறாங்களோ அந்த இடத்துல
ஒரு நல்ல வாசனை இருக்குது இதில், மூலிகைகள் சேர்ந்த ஒரு வாசனை. ஸோ இது வலி, அது வந்து அந்த வலி இருக்கிற இடத்துல மட்டும்தான் வைப்பாங்களா, இல்லை உடம்பு ஃபுல்லாகவே வந்து?
இது வந்து உடம்பு ஃபுல்லாக கொடுத்துருவோம்.
உடம்பு ஃபுல்லாகவே வைப்போம்.
சரிங்கம்மா.
ஒரு பக்கம் மட்டும் இல்லை.
பத்து போடுறது மட்டும் வலி இருக்கிற இடம்,
இருக்கிற
சரிங்க
எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்களோ அந்த இடத்துக்கு பத்து போட்டுவிடுவோம்.
சரிங்கம்மா.
இப்போ தண்டு வடை பிரச்சனைனா தண்டு வடகம், முட்டி தேய்மானம்னா முட்டிக்கு போடுவோம்.
ம். முட்டிக்கு. ஆ.
இந்த மாதிரி எந்த பிரச்சனைக்கு வந்திருக்காங்களோ அந்த மாதிரி.
சரிங்க
இப்போ பக்கவாதக்காரவங்களுக்குன்னா எண்ணெய் ஒத்தனம் கொடுத்து பத்து போட்டு விடுவோம்.
சரிங்க சரிங்க
எண்ணெய் சார், ஏழு வகையான எண்ணெய் மண்சட்டியில் காய வச்சு இதில் மருந்து சேர்த்து அவங்களுக்கு ஆயில் ஒத்தனம் கொடுப்போம்.
சரிங்க சரிங்க. ஆ. ம். இப்போ இதில் வச்சு தான் நம்ம ஒத்தடம் கொடுப்போம்.
இதில் வச்சுட்டே ஒத்தனம் கொடுப்போம்.
சரிங்க.
இப்படி வச்சுட்டே ஒத்தனம் கொடுப்போம்.
அப்போ ஒரு வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும் அந்த.
வெது வெதுப்பான சூட்டில் இருக்கணும்.
என்னுடைய பேர் வந்து ஆண்டனி. போகர் மூலிகை வைத்தியசாலை, குட்டத்துப்பட்டி, திண்டுக்கல். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பழனி ரோட்டில் 7வது கிலோமீட்டரில் எஸ்எஸ்எம் இன்ஜினியரிங் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்குது. அந்த கல்லூரியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் குட்டத்துப்பட்டி.
ஐயா நன்றி ஐயா.
நன்றி.
ஐயாவை சந்திச்சதில் வந்து ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்த மருத்துவ முறையிலையும் வர்ம முறையிலையும் வந்து இயற்கையான முறையில் எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாத மருத்துவத்தை வந்து ஐயா அவர்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஐயா கிட்ட வந்து கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை மருத்துவம் சார்ந்த குறிப்புகள் ஏதாவது தேவை இருந்தாலும் சரி, ஐயாவை நீங்கள் நேரடியாக காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வெளியூர்லேருந்து வரீங்க அப்படின்னா இங்கே வந்து தங்கி மருத்துவம் பார்க்கறதுக்கான அனைத்து வசதிகளையும் வந்து ஐயா வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.
ஐயாவுடைய நம்பரை வந்து நாங்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரடியாக வந்து ஃபோனில் தொடர்பு கொண்டு மருத்துவம் சார்ந்த குறிப்புகள் வந்து கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.